அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 27ஆம் தேதி, அதாவது 12/9/2024 ஆண்டு செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? நாளும் பொழுதும் நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு குரு பகவானுடைய முழு அனுகிரகம் பெறக்கூடிய இந்த நன்னாளில் ஓம் குரு பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மனசுல புதுவிதமான இலக்குகள் பிறக்குங்க. அதாவது எப்பவுமே ஏதாவது ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு தான் சிம்ம ராசி வாழ்க்கையை வாழுவீங்க. அதே மாதிரி இந்த நாளில் புதுசாக ஒரு இலக்கு உங்களுக்கு ஆட் ஆகுங்க. ஆமாம், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குதா அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க இல்லையா? அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய நினப்புக்கு நிச்சயமாக சக்தி இருக்குது. கடவுள் உங்களுக்கு துணை இருக்காங்க. சமயபுரத்து மாரியம்மன் உங்களுக்கு துணை இருக்காங்க. உங்களுடைய நினப்புக்கு கண்டிப்பாக அவங்க உயிர் கொடுப்பாங்க. அடுத்த நண்பர்களின் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத உதவிகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த உதவிகளும் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க பெறுங்க. பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாடுகளில் சிம்ம ராசிக்கு இந்த நாளில் ஆர்வம் அதிகரிக்குங்க. இத்தனை நாளாக எங்கே போனாலும் சரி உடனே வந்து வீட்டுக்கு வந்துடுது, ஒரு நல்லது கட்டில் கலந்துக்க முடியாமல் ரொம்ப வந்து தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய மனசு சந்தோஷத்துக்காக, உங்களுடைய மனசு அமைதிக்காக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் உங்கள் மனசு ஈடுபட போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் ஏற்படுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு கூட்டாளிகள்கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. நீ என்ன வேணா செஞ்சுக்கோங்க பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க போகிறாங்க. இத்தனை நாளாக உங்கள் கூட்டாளிங்க தான் அவங்களுடைய தொழில் ரீதியாக ரொம்ப வந்து இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் வந்துட்டு கேள்வி கேட்டேன், இவ்வளோ கஷ்டம் இருக்கா, அந்த மாதிரி ஒரு ஒத்துழைப்பு கட்டாயம் கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை மாறப்போகுது. ரொம்பவே சுறுசுறுப்பாக படிப்பில் ஆர்வம் காட்ட போகிறீங்க. ஆக மொத்தம் இந்த நாள் அப்படிங்கிறது நிறைய விதங்களில் அமைதியை தரக்கூடிய நாளாக இருக்க போகுது. அதாவது மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகுது. மேலும் இந்த நாளில் தேவையான பணம் கையில் இருக்குங்க. பணத்தட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்காதுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் மாறப்போகுது. என்னதான் தாமதம் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து வெற்றி பெற போறீங்க. சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. உறவினர்கள் மூலம் நீங்கள் கேட்கும் செய்திகள் சின்ன சங்கடத்தை தரக்கூடுங்க. அதனால உறவுக்காரங்க என்ன சொன்னாலும் அது பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கமே உங்களை வந்து வருத்தப்பட வைக்கணும். ஆனால் நீங்கள் அதில் வந்து உள்நோக்கத்தோட பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து திருச்சி வந்துட்டு வேறு மாதிரி சொல்லி உங்களை சங்கடப்படுத்தி உங்களோட சந்தோஷத்தையும் உங்களோட நிம்மதியும் கெடுக்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. இதனால உறவுக்காரங்கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த நாளில் இருக்க போகுது.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, குரு பகவானை வழிபாடு செய்ய ரொம்ப நல்லதுன்னு. அவங்களோட சேர்த்து பெண் தெய்வமாக வளம் வரக்கூடிய வீர தீரத்திற்கு சாட்சியாக விளங்கக்கூடிய துர்க்கம்மனை வழிபாடு செய்ய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். மேலும் இந்த நாளில் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக முடிக்க போறீங்க. தாய் வழி உறவுகள் மூலம் மோதல்கள் வந்து நீங்குங்க. உறவுக்காரங்கனாவே அது தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், இந்த நாளில் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. அவங்கள சமாளிப்பீங்களா இல்லை ஒதுக்கி வைப்பீங்களோ அது உங்களுடைய பாடுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்கள் எல்லாமே அலைச்சல்களை கொடுத்தாலும் ஆதாயத்தை உண்டாக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாக முடிய போகுது. புதுசாக வேலை கிடைக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அதிரடியான உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சக வியாபாரிகள்கிட்ட இருந்து வரக்கூடிய போட்டிகளை சமாளித்து வெற்றி பெற போறீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடியவங்க சில சூட்சமங்களை உணர்வீங்க. உழைப்பால உயர்வை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மேலும் சொல்லணும்னா, மேலும் இந்த நாளில் குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஒரு புரிதல் உண்டாகுங்க. தெய்வீக பிரார்த்தனைகள்ல ஆர்வம் அதிகரிக்குங்க. மேலும் இந்த நாளில் குடும்பத்தார்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அடுத்ததான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சக ஊழியர்கிட்ட பார்த்து பக்குவமாக பழகுவது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலைகளில் எந்த ஒரு தடைகளையும் தாமதங்களையும் பயன்படுத்தாமல் அப்பப்போ கொடுக்கக்கூடிய வேலையை அப்பப்போ முடிச்சிருங்க. உங்களுடைய வேலையில் மற்றவங்களுடைய ஈடுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வதும் சிறப்புங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரங்களே, இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வருங்க. மேலும் சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகளால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. மேலும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருப்பவர்களை பற்றிய புரிதல் உண்டாங்க. அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முடிவு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கட்டாயம் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. ஒரே வரியில சொன்னாக்கா இந்த நாளில் நிறைய விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சுறுசுறுப்பான நாளுங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு தக்க சமயத்தில் கிடைக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவு செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அவசர தேவைக்கு நண்பர்களும் உதவிகரமாக இருப்பாங்க. ஆகமத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு மன நிம்மதியையும் வெற்றியும் தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு.
எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நல்லதே நடக்கணும்னு நினச்சினாக்கா இந்த நாளில் அதிகாலையிலிருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு 3 முறையும், ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றின்னு இந்த தெய்வத்துடைய நாமத்தை 3 முறையும் சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ எல்லா வேலைகளும் உங்களுக்கு சிறப்பாக முடியுங்க. இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் கண்டிப்பாக அந்த கடவுள் கொடுப்பாங்க. உங்களால் முடிஞ்சதுனாக்கா நவகிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய கோடி நன்மைகளை அந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. முக்கியமாக இந்த நாளில் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி குரு பகவானை வழிபாடு செய்வதும், நீங்கள் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துவதும் இன்னும் கூடுதலான நன்மைகளை பெற முடியுங்க. இவ்வளோதாங்க இந்த நாள் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் சாதகமான நாளாக தான் சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவே அமையட்டும். ஓம் குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.